Exceptions of fundamental rights நம்ம எல்லாருக்கும் தெரியும், அடிப்படை உரிமைகளை மீறி யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுன்னு. ஆனால் அதுலேயும் சில எக்ஸப்ஷன் இருக்குன்னு நேற்றுக்கு பார்த்துருந்தோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற article article thirty one B. அப்படி ஆர்டிகல் தேர்ட்டி ஒன் பியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் தேர்ட்டி ஒன் பி என்ன சொல்லுன்னா, validation of certain acts and regulation. அப்படின்னா என்ன? ஒன்றும் இல்லை, ஏன் நான் ஒரு ஜமீன்தாராக இருக்கேன், ஓகேங்களா? சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு ஜமீன்தாராக இருக்கேன், என்கிட்ட ஒரு ஐநூறு ஏக்கர் நிலம் இருக்குது. கவர்மெண்ட் என்ன பண்ணுது, எனக்குன்னு ஓகேங்களா ஒரு தனி மனிதருக்குன்னு ஒரு ஐம்பது ஏக்கர் நிலம் தான் வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வருது. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு சட்டத்தை கொண்டு வருது. நான் என்ன பண்ணுறேன், மற்ற நிலத்தை வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துடணும். ஐம்பது ஏக்கர் மட்டும் நான் வச்சுக்கிட்டு மற்றதை கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துடணும், ஓகேங்களா? நான் என்ன பண்ணுறேன், நான் எதுக்கு கவர்மெண்ட் கிட்ட என்னோட நிலங்களை கொடுக்கணும், என்னோட அடிப்படை உரிமைகள் பாதிக்குது, ஆர்டிகல் பதினாலு பத்தொன்பது பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், கோர்ட்டில் போய் கேஸ் போடுறேன், ஓகேங்களா? கோர்ட்டில் போய் கேஸ் பண்ணுறேன். கேஸை என்ன ஆகுது, என் பக்கம் தான் தீர்ப்பு வருது, கவர்மெண்ட் சைடு தீர்ப்பு வரலை, ஓகேங்களா? ஏன்னா அடிப்படை உரிமைகள், ஓகேங்களா, சொத்துரிமை என்ன பண்ணுது, எனக்குன்னு சொத்துரிமை இருக்குது, அதனால என்ன பண்ணுது, கேஸ் என் பக்கம் ஜெயிக்குது. அதனால என்ன பண்றாங்க, ஆர்டிகல் முப்பத்தொன்னு நீக்கப்படுது, ஓகேங்களா? இது முன்னாடி நமக்கு தெரிஞ்ச கதை. இப்போ ஆர்டிகல் முப்பத்தொன்னு பி அப்படின்னு ஒரு ஆர்டிகல் உருவாக்குறதுக்கு காரணம் என்னன்னா, அப்படி ஓகேங்களா கோர்ட்டு கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற சட்டங்களை எடுத்துட்டு போயிட்டு இந்த ஆர்டிகல் முப்பத்தொன்னு பி ஓகேங்களா இதுல வந்து வச்சிருவாங்க. இதன் அடிப்படையில தான் ஆர்டிகல் ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஓகேங்களா, first constitutional amendment nineteen fifty one ஓகேங்களா, இதன்படி முதல் சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுது. முதல் சட்ட திருத்தத்தின் மூலமாக ஒன்பதாவது ஷெட்யூல் அப்படின்னு ஒன்று உருவாக்கப்படுது. ஒன்பதாவது அட்டவணை எல்லாருக்கும் தெரியும். அரசியலமைப்பு உருவாக்கும் போது எட்டு அட்டவணை தான் இருந்திருக்கும், ஓகேங்களா? இப்போ என்ன பண்றாங்க, ஆர்டிகல் முப்பத்தொன்னு பி என்ன சொல்லுதுன்னா, validation of certain acts and regulation அப்படின்னு சொல்லுது. சர்டைன் ஆக்ட்ஸ் அண்ட் ரெகுலேஷன். நீங்க நைன்த் ஷெட்யூல்னு ஒன்று உருவாக்கிட்டீங்க, ஓகேங்களா? நைன்த் ஷெட்யூல்னு ஒன்று உருவாக்கிட்டீங்க. அந்த நைன்த் ஷெட்யூல்ல சில சட்டங்களை எடுத்துட்டு போய் வச்சுட்டீங்க. ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல மொத்தமா பதிமூணு சட்டங்கள் மட்டும்தான் இருந்துச்சு, ஓகேங்களா? அந்த ஒன்பதாவது அட்டவணையில் எடுத்துட்டு போய் வைக்கப்பட்ட சட்டங்கள் எந்த கோர்ட்டாலையும் என்ன பண்ண முடியாது, கேள்வி கேட்க முடியாது, ஓகேங்களா? சுப்ரீம் கோர்ட்டே நினைச்சா கூட அதை கேள்வி கேட்க முடியாது அப்படின்ற வகையில பதிமூணு சட்டங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வைக்கப்பட்டது, ஓகேங்களா? நம்ம கூட ரிசர்வேஷன்லாம் அந்த நைன்த் ஷெட்யூல்ல தான் இருக்கு, ஓகேங்களா? இப்போ ஆஸ் ஆஃப் now ஓகேங்களா, இப்போ கரண்ட்ல ஆரம்பத்தில் பதிமூணு சட்டங்கள் இருந்தது. இப்போ மொத்தமா இருநூத்தி எண்பத்தி நாலு ஆக்ட்ஸ் ஓகேங்களா, இருநூத்தி எண்பத்தி நாலு சட்டங்கள் இந்த நைன்த் ஷெட்யூல்ல இருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டிகல் முப்பத்தொன்னு பி என்ன சொல்லுதுன்னா, validation of certain acts and regulation, அதாவது ஒன்பதாவது ஷெட்யூல்ல வைக்கப்பட்ட சட்டங்களோட வேலிடேஷனையும் ரெகுலேஷனையும் பத்தி சொல்லுது, ஓகேங்களா? ஒன்பதாவது அட்டவணை எதுக்கு உருவாக்கப்பட்டுச்சு, கோர்ட்டால கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் இதை எதிர்த்தும் நிறைய கேஸ்கள் வழக்குகள் தொடரப்படுது. இதை சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல ஓகேங்களா, கோயிலோ கேஸ் அப்படின்னு ஒரு கேஸ் இருக்கு. அந்த கேஸை நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம்.